உங்களுடைய ஆழ்மனதின் சக்தி, the power of the subconscious mind அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை எப்போ தொட முடியும்? When can you access the power of your subconscious mind அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று, இரவு நீங்கள் படுத்து தூங்கும்போது அந்த கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கம்ங்கிற நிலைக்கு போகிறோம் இல்லையா, அரை தூக்கம், அந்த சமயத்தில் நமது ஆழ்மனதை நாம் தொட முடியும், அந்த சக்தியை பயன்படுத்த முடியும். அதே மாதிரி அதிகாலை நேரம் நம்ம கண் விழிக்கும் பொழுது, அதை அலாரம் அடித்து திடுக்குன்னு எழுந்துக்கிறது இல்லை, தானாக கண் விழிச்சோமானா அந்த கொஞ்சம் கொஞ்சமாக விழிப்பு வருது இல்லையா, அந்த நேரமும் அந்த அரை தூக்கம் அப்படிங்கிற நிலையில இருக்கும்போது அதை தான் நம்ம வந்து டெக்னிக்கலாக சயின்டிஃபிக்காக சொல்லும்போது Alpha நிலைன்னு சொல்கிறோம். ஸோ அந்த Alpha நிலைங்கிறது மூளையின் வேகம் 14 சைக்கிளுக்கு கீழே இருக்கும். யூஸ்வலாக நம்ம பேசும்போது 14 சைக்கிளுக்கு மேலே பீட்டா நிலை. ஆனால் அப்படி நம்ம ரிலாக்ஸ்டாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த மூளையின் வேகம் 14 சைக்கிளுக்கு கீழே 7லேருந்து 14ங்கிறது Alpha நிலை. அண்ட் குறிப்பாக அந்த Alpha நிலை அந்த ஆழ் மனதை நாம் தொடுவதற்கு, அங்கே இருக்கிற சக்தியை உணர்வதற்கு, அதை பயன்படுத்துவதற்கு எல்லாமே Alpha நிலை தான் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். Alpha நிலையில இருக்கும்போது நமது லட்சியங்களை ஆழ்மனதில் பதிய வைக்கலாம். ஆழ்மனம் திறந்திருக்கும்னு நம்ம சொல்கிறோம். அதாவது நம்மால் அதை வந்து உணர முடியும், நம்மால் அதை பயன்படுத்த முடியும், ஆக்சஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத தான் நம்ம அப்படி சொல்கிறோம். ஸோ அந்த நிலை Alpha நிலையில் நம்ம வந்து ஒரு ரிலாக்ஸ்டு ஸ்டேட் ஆஃப் மைண்டுக்கு போயிட்டோமானால் நிச்சயமாக நம்ம லட்சியங்களை கூட ஆழ்மனதில் பதிய வச்சோம்னா விரைவாக நிறைவேறும். அதே மாதிரி நமக்கு என்ன தேவையோ, நம்மிடம் ஏதாவது மாற்றம் வேணும்னா கூட அந்த நேரத்தில் நம்ம சொல்லிக்கிட்டோமானா ஆழ்மனம் அதை கிரகிக்கும் அப்படிங்கிறது உண்மை. இது ரொம்ப இன்னைக்கெல்லாம் நிறைய அதை பற்றி ரிசர்ச் நடந்துட்டுருக்கு, நிறைய உண்மைகள் அதை பற்றி தெரிய வருது. ஆனால் பேசிக்கலி இதுதான், நம்ம ரிலாக்ஸ்டாக இருந்தோம்னா தியானம் அப்படிங்கிறது அதுக்கு தான் நான் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறது. தியானம் செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக பீட்டாலேருந்து மூளையின் வேகம் Alpha நிலைக்கு வந்துடும். அந்த Alpha நிலையில் பல விஷயங்கள் நம்ம பண்ண முடியும். நம்ம லட்சியங்களுக்காக தியானம் செய்யலாம், இன்னொருத்தர் ஆழ்மனதோடு கூட நம்ம பேச முடியும். நோய் தீர்க்கும் தியானமும் அந்த சமயத்தில் செஞ்சால் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் Alpha நிலையில் செய்ய முடியும். ஏன்னா அப்போ தான் நமது ஆழ்மனதை நாம் பயன்படுத்த முடியும்.